உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மோர்ட்டல் ரூலர் பற்றி இப்போ சில தகவல்கள் வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு என்ன தோணுதோ அந்த கருத்துக்கள் சொல்கிறேன். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கலாம், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க கம்முன்னு போயிடலாம். அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டேன். ஏன்னா வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்குறதுனால ஒன்றும் மாறப்போதில்லை. இந்த உலகத்தில் நடக்க போகிறது நடக்க போகுது. இப்போ நான் வீடியோ போடுறதுனால நான் வந்து எனக்கு சில கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதை நான் சொல்கிறேன். அதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமல் இருக்கிறவங்க அவ்வளோதான், உங்கள் பாதையில் நீங்கள் பயணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இம்மோர்ட்டல் ரூலர் வந்து வருவார் அப்படின்னு சொல்லி நாஸ்ட்ராடமஸ் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. 2025 வருவாருன்னு தான் நாஸ்ட்ராடமஸ் அக்யூரஸியாக ப்ரிடிக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். சில பேர் 2023 வருவாருன்னாங்க, வரல. 2024 வரல. ஒரு 25 வருவாருன்னாங்க. இப்போ தான் 25 ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஏப்ரல் 2ஆம் தேதி. ஸோ இப்போ இந்த வருஷத்தில் வருவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த வருஷத்தில் தான் பிரச்சனைகளும் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ அதனால் நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் படி இந்த வருஷத்துக்குள்ளார அந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே இம்மோர்ட்டல் ரூலர் தன்னை கட்டாயமாக அவர் ப்ரூஃப் பண்ணக்கூடிய காலகட்டம் தான். அவர் அவருடைய அறிவாற்றல் மூலிமா ப்ரூஃப் பண்ண போகிறாரா, இல்லை அவருடைய அந்த கடவுள் இறை சக்தியின் மூலிமா அவர் தன்னை ப்ரூஃப் பண்ண போகிறாரா, மக்கள் சக்தியின் மூலிமா தான் தான் இம்மார்ட்டல்னு ப்ரூஃப் பண்ண போகிறாரா, இல்லை பெரிய பதவியில் போய் உட்காந்து நான் சொன்ன மாதிரி இந்தியாவின் தலைமை பதவிக்கு போய் உட்காந்து இம்மார்ட்டல்னு ப்ரூஃப் பண்ண போகிறாரா, இதெல்லாம் கடவுளர்கள் தான் வழியை காட்டணும். ஏன்னா இதில் வந்து நம்ம போய் பெரிய லெவலில் ஆளாளுக்கு திங்க் பண்ணுறதுல ஒன்றும் இது கிடையாது, புத்திசாலித்தனம் கிடையாது. ஸோ இப்போ அவர் சொன்னது, நாஸ்ட்ராடமஸ் சொன்னது முதல்ல வந்து அவர் வந்து ஒரு கூட்டம் ஏற்றுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவர் வந்து இந்தியாவுடைய அந்த இதுக்கு வருவாருன்றாங்க. தமிழ்நாடு, அப்புறம் இந்தியா, அப்புறம் ஆசியா ஃபுல்லாக அவரோட இது இருக்குன்றாங்க. அவருடைய அந்த அதிகாரம் செலுத்தப்படும். ஆசியாவில் அவரை எதிர்ப்பது முட்டாள்தனம் அப்படின்றாங்க. இப்போ ஏசியா ஃபுல்லாக அவருடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் ப்ரிடிக்ஷன்ஸில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அரசியல் வேர்ல்டு பாலிட்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்றைக்கி அமெரிக்கா வந்து மீண்டும் ட்ரம்ப் வந்திருக்காரு. ட்ரம்ப் வந்ததுனால என்ன ஆச்சு, ஒரு குழப்பத்தை உருவாக்கிட்டுருக்காங்க. அதாவது ஈரான் வந்து ஏதோ அணு ஆயுதங்கள் நிறையா வச்சுருக்காங்க, ஏவுகணைகள் நிறையா வச்சுருக்காங்க, அது வந்து ஆபத்து, அதை எடுத்து பயன்படுத்தினா 2 வருஷத்துக்கு பயன்படுத்தலாம், ஏதோ மலை குன்றுகளுக்கு அடியில் நிறையா சுரங்கப்பாதையில் ஏவுகணைகள்லாம் நிறையா வச்சுருக்காங்க, அணு ஆயுதங்கள்லாம் நிறையா வச்சுருக்காங்க, அப்படி இப்படின்னு அமெரிக்கா குற்றச்சாட்டு செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலே குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. அவங்க மேலே தமிழில் சொல்லப்போனால் குற்றச்சாட்டை சுமத்துகிறது அமெரிக்கா ஈரான் மீது. ஏன் ஈரான் வந்து அணு ஆயுதம் வச்சுருந்தா அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை நான் கேட்குறேன். ஸோ இப்போ ஈரான் அணு ஆயுதங்கள் வைத்திருந்தால் அதை வந்து அவங்க பிரச்சனை, அது அவங்க நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அவங்க எடுத்து பயன்படுத்தும் போது தான் அவங்க எடுத்து எந்த நாட்டு மேலே சண்டை போடணும்னு நினைக்கிறானோ அப்போ அவங்கள நம்ம கேள்வி கேட்கலாம். சும்மா தான் வச்சுருக்காங்க. இப்போ நானே இருக்கேன், என்கிட்ட ஒரு அருவாள் இருக்குது, அதை நான் சும்மா தான் வச்சுருக்கேன். இல்லை கமாண்ட் பண்ணுறவன் எவனா ஒருத்தன் கண்டுபிடிச்சி அவனை வந்து நான் வெட்ட வந்தேன்னா அப்பவும் நீங்கள் கேஸ் கொடுக்கலாம். இப்போவுமே நான் கமாண்ட் பண்ணவனை வந்து நான் அன்றைக்கே கையை உடப்பேன்னு சொன்னேன். ஏன்னா யாராச்சும் கேஸாக கொடுத்தாங்க சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போது ஈரான், இது எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். அதாவது பார்த்திங்கன்னா ஈரான் வந்து நிறையா அணு ஆயுதங்கள் வச்சுருக்கு அப்படின்டா அப்போ வந்து ஈரான் அமைதியாக அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு போகிறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை அமெரிக்கா? ஸோ இப்போ அந்த இனம் நாட்டுகளின் மேலே தான் இதெல்லாம் நினைக்கிறேன். அதாவது நேற்று கூட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அமெரிக்காவிலேருந்து ஒரு தலைவர் வந்து மூன்றாம் உலகப் போர் உருவாக்குவார்ன்றாங்க. ட்ரம்ப்பை தான் சொல்கிறாங்க, அது அரக்கன் சொல்கிறாங்க. ஒரு அரக்கன் வந்து அதிகாரத்தை செலுத்த போவார், அவரால் தான் மூன்றாம் உலகப் போர் வரும். அப்படி வரும்போது அதை தடுக்கிறதுக்கு வந்து இந்த இம்மார்ட்டல் ரூலர் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இம்மார்ட்டல் ரூலர் வந்து இந்த மூன்றாம் உலகப் போரை தடுத்து மக்களை வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக மக்களையும் காப்பாற்றுவார். ஆனால் போகிற உடனேலாம் அவரால் நிறுத்த முடியுமான்னு தெரியல. அமெரிக்கா ஸ்டார்ட் பண்ணும்போது டக்குன்னு போய் யாரும் நிறுத்த முடியாது. அப்போ இந்தியாவோட தலைமை பதவிக்கு இம்மார்ட்டல் ரூலர் வரக்கூடிய காலகட்டம் நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா சாதாரண மனுஷனை போய் எப்படி அமெரிக்காவோட உட்காந்து பேச முடியும்? இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தால் தான் அமெரிக்காவோடைய உட்காந்து பேச முடியும். ஏன்னா வந்து பார்த்தோம்னா இப்போ இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் வந்து ட்ரம்ப்பு, புடின் எல்லாத்தையும் சந்தித்து பேசுகிறாங்க. இம்மார்ட்டலாக இருக்கிறவர் போய் பேச முடியுமா? முடியாது. ஸோ அப்போ இம்மார்ட்டல் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டராக வருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து உலக நாடுகளில் வந்து ஒரு குழப்பங்கள் இருக்குது. இது வந்து ஆல்ரெடி இப்போ நாஸ்ட்ரடாமஸ் ப்ரிடிக்ஷன் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, வேத புஸ்தகங்களில் கூட இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த மூன்றாம் உலகப் போர் வருமா அப்படின்றத இந்த அமெரிக்கா என்ன இது பண்ணுறாங்களோ அதை பொறுத்து வரும்னு தான் நிறையா பேர் சொல்கிறாங்க. அதில் வந்து மெயினாக வந்து இந்த அமெரிக்கா, இந்த ஈரான் இந்த மாதிரி சண்டை வரும்போது ஈரானுக்கு ஆதரவாக சில நாடுகள் போவாங்க, அமெரிக்காவுக்கு ஆதரவாக சில நாடுகள் போவாங்க. அந்த பக்கம் தான் போர் நடக்கும் அப்படின்னு என்னுடைய அந்த இதாக இருக்குது, கணிப்பாக இருக்குது. இந்த பக்கம் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் வராது. ஸோ இப்போ அந்த பக்கம் தான் பெரிய லெவலில் ஒரு போர் நடக்க போகுது. ஸோ இப்போ அது உலக நாடுன்னு பார்த்தோம்னா அது வந்து அந்த பக்கம்னு கணக்கெடுத்தால் கூட ஏஷியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் பிரச்சனையாக இருக்குது. அதாவது அமெரிக்காவுக்கு ஆதரவாக சில நாடுகள் போவாங்க, ஈரானுக்கு ஆதரவாகவும் சில நாடுகள் போவாங்க. அது உங்களுக்கு தெரியும் ஈரானுக்கு ஆதரவாக எந்த நாடு இருக்குது அப்படின்னு.
போவாங்க கண்டிப்பாக. போகும்போது அது பெரிய உலகப்போராக மாறுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நேற்று ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்த்துருந்தேன். ஸோ இப்போ இந்த உலகப்போரை முடிவுக்கு கொண்டு வர போகிறவர் தான் இம்மார்ட்டல்ன்றாங்க. அப்போ அவரோ பெரிய ஆள் தான் இம்மார்ட்டலரா? அப்புறம் சில பேர் பார்த்தா எம்மனி ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு நான் அதை பார்த்து சிரித்தேன். ஸோ எனக்கு வீடியோ போகணுன்னு தோணுச்சு, சொல்லியிருக்கேன் என்னோடய கருத்துக்கள். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காமல் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தீங்கன்னா நான் என்னத்தை சொல்கிறது? வேணா வாங்க சண்டை போடுவோம் நம்மளும். ஆமாம், என்னத்தை சொல்கிறது? நான் காலையில் வீடியோ போட்டால் கொஞ்சம் நல்லா அமைதியாக வீடியோ போடலாம். ஸோ அப்போ அதனால் எனக்கு தோன்ற கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த அமெரிக்கா வந்து தரை வழியாக போய் ஒரு நாட்டை பிடிச்சா நம்ம பாராட்டலாம், வீரமாக போய் பிடிச்சிட்டாங்கன்னு. ரெண்டாம் உலகப் போர்லேயே ஜப்பான் மேலே போய் குண்டை போட்டு தான் ஜப்பானை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருது அமெரிக்கா. ரெண்டாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வராங்க. ஒரு பெரிய அணுகுண்டை போட்டு ஒரு நாட்டை கண்ட்ரோல் பண்ணுறது வீரத்தனம் கிடையாது. அது வந்து தரை வழியாக போய் நீ பிடிச்சிருந்துருந்துருக்கலாம். அது ஜப்பானை தரை வழியாக போய் பிடிக்க முடியாது. அதனால தான் போய் வான் வழியாக குண்டை போட்டு ரெண்டாம் உலகப் போர்லேயே அமெரிக்கா தான் தான் வல்லரசுன்னு தான் தான் டான்னு நிரூபித்தாங்க. ஆமாம், தாங்கள் தான் ஆதிக்கம் உள்ள நாடு, ஆதிக்கம் உள்ள நாடு, வல்லரசு நாடு, உலகத்தையும் இன்றைக்கி வந்து நாங்கள் தான் ஆண்டுக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி அமெரிக்கா ஒரு மனநிலையில் இருக்குது. ஸோ இப்போ மீண்டும் அந்த மனநிலையில் போய் ஈரானை அட்டாக் பண்ண போகிறாங்க. ஆனால் இங்கே தான் ஒரு பிரச்சனை, ட்விஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக இந்த தடவை அமெரிக்கா வெற்றி பெறாது. ஆரம்பத்தில் வெற்றி பெற்ற மாதிரி தோணினாலும் சில நாடுகளெல்லாம் சேர்ந்து அமெரிக்காவுடைய முடிவுக்கு கொண்டு வராங்க. முடிவுக்கு கொண்டு வராங்கன்னா அமெரிக்கா மட்டும் இல்லை, அமெரிக்காவோட சேர்ந்த நாடுகளும் முடிவுக்கு வரப்போகுது. முடிவுக்கு வரப்போகுதுன்னா அதுக்காக அமெரிக்கா ஃபுல்லாக அழிக்கிறது கிடையாது. எப்படி அப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதிகாரத்தில் அமெரிக்கா இருக்குது அப்படின்னா இந்த மூன்றாம் உலகப் போர் முடிவுக்கு அப்புறம் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இது மூன்றாம் உலகப் போர்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கும் நடக்கக்கூடிய யுத்தம் அங்கிட்டு தான் அதிகமாக நடக்கும். ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டாக சில நாடுகள் போவாங்க, அமெரிக்காவுக்கு ஆதரவாக சில நாடுகள் வருவாங்க. அப்போ அந்த போர் முடிஞ்ச பின்னாடி பார்த்தோம்னா அமெரிக்காவோட அதிகாரம் ஃபுல்லாக போயிடும். ஸோ இப்போ இம்மாற்றல் எந்த நாட்டிலேருந்து வருவாரோ அந்த நாடு தான் அதிகாரத்தை செலுத்தும். ஸோ இப்போ அதைத்தான் நாஸ்ட்ராடமஸ் ப்ரெடிக்ஷனில் சொல்லியிருப்பார். ஸோ அந்த இம்மார்ட்டல் ரூலர் ஆட்சியாளர் உலகத்தை ரூல் பண்ணுவாருன்றாங்க. ஸோ இப்போ அந்த போரின் பாதி கட்டத்தில் வந்து அவர் தலையிட்டு எல்லாத்தையும் சரி செய்து அந்த எந்த நாட்டிலேருந்து அவர் வராரோ, ஸோ இப்போ இந்தியாவிலேருந்து வரும்போது, தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது அப்போ அந்த நாடு தான் அடுத்த ஒரு வல்லரசாக இருந்து உலகத்தை வழிநடத்தும் ஒரு சக்தியாக அதைத்தான் உலகை ஆளப்போகிறான்னு தமிழன்னு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவிலேருந்து தான் அந்த தலைவன் வரப்போகிறார். இந்தியான்றது நம்ம தமிழ்நாடு. ஸோ அப்போ இங்கேருந்து வருவார் தமிழ்நாட்டிலேருந்து அப்படின்னு சொல்லி நோஸ்ட்ராடமஸோட ப்ரிடிக்ஷனில் இருக்குது. இது வந்து நேற்று ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. அப்போ இம்மார்ட்டலருக்கு வான் உலக படைகள்லாம் துணை நிற்கும் அப்படின்றாங்க. ஸோ அப்போ இம்மார்ட்டலருக்கு ஏலியன்ஸ்லாம் சப்போர்ட்டுக்கு வருவாங்களா அப்படின்றது நிறையா பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நேற்று கூட ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்து வானுலக படைகள் இம்மார்ட்டலருக்கு ஆதரவாக வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வானத்துலேருந்தே படைகள் இம்மார்ட்டலருக்கு இறங்கி வரணுங்கும் போது அப்போ யாராக இருக்க முடியும்? அந்த ஏலியன்ஸ் அவங்க தான் வருவாங்க. அப்போ யாருடைய அந்த சப்போர்ட்டில் அவர் போரில் வெற்றி பெறுவார்னா முருகப்பெருமானுடைய சப்போர்ட்டில் தான் வெற்றி பெற போகிறார். அப்போ அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் கொண்ட தலைவன் தான் அந்த இம்மார்ட்டலர். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி தேர்தலில் போய் போட்டிட்டுக்கிட்டு இருப்பாரா அப்படின்னா தெரியல. சில பேர் அப்படி சொன்னதுனால தான் இப்போ நாங்களுமே கூட அரசியலில் போயிடலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த அரசியல் அப்படின்றதெல்லாம் என்ன தான் இருந்தாலும் நீங்கள் ஒரு இந்தியாவோட தலைமை பதவிக்கு வரவர் தாங்க இம்மார்ட்டல் என்னையை பொறுத்த வரைக்கும். சும்மா அந்த தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படி இப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படிப்பட்ட ஆள்லாம் தமிழ்நாட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகிறாரா, இந்தியாவின் தலைமை பதவிக்கு தான் வருவார்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ எது நடக்க போகுதுன்றதை நம்ம 6 மாதங்கள் பொறுத்திருந்து பார்த்தா தெரியும். ஏன்னா அந்த அமெரிக்கா ஒரு குட்டி கலட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பெரிய லெவலில் நடக்கிற போகிற பார்ப்போமே, நம்ம எதுக்கு நமக்குள்ளே போயிட்டு சில சேனல் யூடியூப் சேனல்காரங்க மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க, நான் தான் இம்மார்ட்டல்னு சொல்லிட்டு. அப்போ அதை பார்க்கும்போது சிரிப்பாக வரும். நம்மெல்லாம் வந்து கடவுள் வந்து ஒரு 1000 கோடி சூரியனுடைய பிரகாசம் கொண்ட சக்தி வாய்ந்த ஒரு ஒளி பரமாத்மா சிவன். ஸோ இப்போ அவருக்கு கீழே இருக்க பரமாத்மா கீழே இருக்கக்கூடிய ஆன்மா நம்ம வந்து ஒரு புள்ளி தான், ஒரு புள்ளி. இந்த இடத்துல நம்ம ஆன்மா இருக்கும், இப்படி போனால் ஒரு புள்ளி தான் இருக்கும், புள்ளி தான். அப்போ கடவுள் அங்கேருந்து பார்ப்பார். அவர் எவ்வளோ ஒரு 1000 கோடி சூரியனுடைய பிரகாசம் கொண்டவர், அவர்கிட்டயே யாரும் நெருங்க முடியாதுன்றாங்க பரமாத்மா சிவன்கிட்ட. ஸோ அப்படிப்பட்ட பேராற்றல் கொண்ட ஒளி வந்து நம்ம ஆன்மா வந்து குட்டி கூண்டு ஆன்மா. அப்போ நீ பெரியாள் நான் பெரியாள், நமக்குள்ள சில நேரங்களில் நான் பெரியாள், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிறோம்ல. ஆனால் நம்ம கடவுள் நினைப்பார் பெரியாளாம் பார்த்துக்கோ. நம்ம எனக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிறதுனால இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிப்பேன். இப்போ நான்லாம் பயப்பட போகிறதில்ல. ஏன்னா இந்த ஊரில் நான் கூப்பிட்டேன்னா 50 பேர் வந்து நிற்பேன் எனக்கு சப்போர்ட்டாக, இல்லை ஒரு 20 பேர் வந்து நிற்பாங்க. அதனால் வந்து என்கிட்டலாம் வந்து சில பேர் பிரச்சனைக்கு வரணும்னு நினச்சா அடித்து நொறுக்கி அள்ளிடுவேன். எதுக்கு இதையும் சொல்ல வந்தேன்னா, ஸோ இப்போ சில பேர்லாம் வந்து நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கும்போது வந்து நான் யாருன்னு தெரிஞ்சு பக்கத்து ஊரில் இருந்தானா போய் அடித்து நொறுக்கி காலி பண்ணி விட்டுருவேன். நம்ம அந்த காலத்துல எங்கள் தாத்தா கம்பு சுற்றினவர், கம்பு சுற்றினார்னா 10 பேரை அடித்து நொறுக்கி அள்ளிடுவார். அவர் ஒத்தையாகவே நிற்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஆளை கூட்டு போய் அடிக்கிறாங்க. ஏன்னா நம்ம போய் அடிக்க போனோம்னா அவன் ஒரு 10 பேர் வந்துட்டா என்ன பண்ணுறது? அப்போ நம்ம ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு தானே போக முடியும். ஸோ இப்போ நமக்குள்ளே சண்டையிடுறதை நிறுத்திக்கிட்டு, அதை விட அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது, ஈரான் அமெரிக்கா பிரச்சனை. நேற்று நைட்டு கூட நான் பார்த்தேன். ஈரான் வந்து ஏதோ அமெரிக்கா வந்து ஈரானை சுற்றி போர் வீரர்களை ரெடியாக இறக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான ஒரு நியூஸை பார்த்தேன். ஒரு 50,000 வீரர்களை இறக்கிட்டாங்கன்னு யூடியூப்பில் போட்டான். ஆனால் யூடியூப்பில் போடுறதை நம்ப முடியாது. ஸோ இப்போ அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பும் வரல. பார்ப்போம் அந்த அமெரிக்காவுக்கு அப்போ ஆட்டமாக ஆடுச்சுன்னா அமெரிக்காவுக்கு ஒரு முடிவு வரப்போகுதுன்னு அர்த்தம். அமெரிக்கா வந்து சீக்கிரம் தன்னுடைய அதிகாரத்தை இழந்து அந்த சிவனோட கோபத்துக்கு ஆளாகி, கடவுளுடைய கோபத்துக்கு, பரமாத்மாவோட கோபத்துக்கு ஆளாகி சீக்கிரம் அமெரிக்கா முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா அமெரிக்கா மொத மாதிரி நினச்சிக்கிட்டு தான் தான் அப்படின்னு இறங்கிட்டு சுற்றி பல நாடுகள் அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டாக போயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையில் போய் அமெரிக்கா சிக்க போகுது. பார்ப்போம் அந்த இம்மாற்றோட தலைவன் வந்து எல்லாத்தையும் முடிவு கொண்டு வந்து உலக மக்களுக்கு ஒரு நல்ல பாதையை காட்டக்கூடிய தலைவனாக இருப்பார். ஒரு அமைதியான பாதையை காட்டுவார் அவர் வந்து. அப்போ அவருக்கு சப்போர்ட்டாக தான் இந்த வான் உலக படைகள் இறங்கி வந்து பூமியில் யுத்தம் செய்து மக்களை காப்பார்கள். அப்போ அந்த அழிவில்லாத தலைவன் பூமியை ஆட்சி செய்வார்.
சில காலங்கள் அவர் ஆட்சி செய்வார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க ப்ரிடிக்ஷன்ஸில். இது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்போ யார் அந்த இந்தியாவின் தலைமை பதவிக்கு வரப்போகிறாரோ அவர் தான் இம்மார்ட்டல் ரூலர். சும்மா உட்காந்துக்கிட்டு எங்கேயோ நான் உட்காந்து வீடியோ போடுறேன், நான் இம்மார்ட்டல் ரூலர்னு சொல்லிட்டு பல பேர் கற்பனையில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த கற்பனையில் மட்டும் ஒரு 100 பேர் இருக்காங்க. 100 பேர், அதில் சில பேர் வீடியோ போடாமல் கூட கற்பனையில் இருப்பாங்க. அப்போ 1000 பேர்கிட்ட அந்த கற்பனையில் இருக்கிறதுனால அவங்களுடைய எண்ணங்களெல்லாம் அவங்க வந்து மாற்றிக்கிட்டு அவங்க தங்களுடைய பணிகளை செய்து வாழ்க்கையில் முன்னேற வழியை பார்க்கட்டும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இம்மார்ட்டல் ரூலர் யாருன்னு வந்து இப்போ நான் சொன்னது தான் நான் இதாகும். ஸோ இப்போ அவர் வந்து ஒரு அதிகாரத்துக்கு வரணும், இந்தியாவோட தலைமை பதவிக்கு வரணும், அவர் தான் இம்மார்ட்டல் ரூலர். அப்போ இந்தியாவின் தலைமை பதவிக்கு வரக்காந்தான் அதுக்குன்னு சில தகுதிகள் இருக்கு இல்லையா? அப்போ இறைவன் யாருன்னு இறைவனுக்கு தெரியும், அவர் கொண்டு போய் உட்கார வைப்பார். அது வரைக்கும் அனைவரும் பொறுத்திருக்க வேண்டும். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.